வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த கிரே கலர் ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா ஓனர் நம்பர் தாங்க. நேரடி விற்பனை. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட விலையை பேசி முடிச்சுக்கலாங்க. லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்கிங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்டை தாண்டினோடனே வெள்ளாளகுண்டம் பிரிவு ரோடு, பைபாஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு வசதி. சைடில் பார்த்தீங்கன்னா 15 அடி ரோடுங்க. கார்னர் பிட்டுங்க இந்த வீடு. கிழக்கு வடக்கு பார்த்த மாதிரிங்க. வீட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஹாலு, பாத்ரூம், டாய்லெட்டு, பெட்ரூமு, பூஜை ரூமு, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சனுக்கு ரூமு. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 1222 சதுரடிங்க. நல்ல தண்ணிக்கு டேங்க் இருக்குதுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 20 லட்சங்க. வீட்டோட விலை 20 லட்சங்க. ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் ஓனர் நம்பருங்க. கால் பண்ணிங்கன்னா ஓனர் வீடை காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரடியாக ஓனர்கிட்ட விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி, ஒரு லைக் பண்ணி, ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.